ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் என்னடானா வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே பொன்னியை வெறுத்து ஒதுக்குனாலும் சிவானி பாப்பாவோ பொண்ணுக்கிட்ட ரொம்பவே சகஜமாக பழகிறது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கிட்ட எப்படி இருந்தாங்களோ அப்படியே நடந்துக்க, அப்போ இந்த மாதிரி சிவானி பாப்பா நடந்துக்கிறது சுத்தமாக பிடிக்காத பவானியோ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சிவானி பாப்பாவை செம்மையாக அடிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கள ரொம்பவே வார்த்தைகளால கஷ்டப்படுத்துறாங்க. அதனால இதனால ரொம்பவே வருத்தப்பட்ட சிவானி பாப்பாவோ எனக்கு சாப்பாடு கூட வேண்டாம்னா ஸ்கூலுக்கு போறேன், என்னை அங்கேயே விட்டுடுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டு கூட பவானி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம போ, நீ எதுவுமே பண்ணவும் வேண்டாம் சாப்பிடவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே மிரட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்க, அப்போ சிவானி பாப்பாவும் அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு கிளம்பி போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பொண்ணையோ ஸ்டோர் ரூம்ல உட்காந்து ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு நான் செய்யாத தப்புக்கு இன்னும் எவ்வளவு நாள் தான் இந்த மாதிரி தண்டனை அனுபவிக்க போறேன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா வெளியவோ இந்த மாதிரி பவானி செஞ்சது கொஞ்சம் கூட பிடிக்காத சண்முகமோ பவானி கிட்ட அவங்க செஞ்ச தப்பை எடுத்து சொல்ல, ஆனா பவானியோ யாரோட பேச்சையுமே அவங்க காதுல வாங்குற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லார்கிட்டயுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா என்னோட குழந்தைய யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்றத எல்லாத்தையுமே சொல்றதுக்கான உரிமை என்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான ஒரு பொண்ணு கூட ஏன் பொண்ணு சேர்ந்தா அவளோட எதிர்காலமே வீணானாலும் ஆயிடும். ஏன் மறுபடியுமே அவ இந்த குடும்பத்துல இருக்கணுன்றதுக்காக என்னோட பொண்ணை கூட பயன்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதையுமே யோசிக்காம மூளையே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்டுட்டு சண்முகமும் இதுக்கு மேல இந்த மாதிரி முட்டாளுங்களுக்கு என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல, ஆதாரம் கிடைச்சா மட்டும்தான் இவங்க நம்புவாங்க. அதனால பொண்ணு கூடிய சீக்கிரம் அவ மேல எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சா நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல பொண்ணு என்னதான் யாரோட உதவியுமே வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு யோசிச்சாலும் நம்ம அவளுக்கே தெரியாம போது அவளுக்கு உதவி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க இந்த பக்கம் சக்தியுமே அதே மாதிரிதான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பொண்ணு மேல தப்பு இருக்குன்றதை நிரூபிக்கிற விதமா அவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கவங்க கிட்ட இருக்க ஸ்ட்ராங்கான ஆதாரமே அந்த வீடியோ தான். சோ அந்த வீடியோவை படி பார்த்தா கண்டிப்பா பொண்ணு சொல்றதை யாருமே நம்ப மாட்டாங்க. அதனால பொண்ணு சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த வீடியோல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு மட்டும் கண்டுபிடிக்க முடியுது. ஏதோ ஒரு வீடியோவை அவங்க கட் பண்ணிருக்காங்க. சோ நம்ம மட்டும் அந்த ஃபுட்டேஜோட ஃபுல் வீடியோவை மட்டும் எடுத்துட்டோம்னா கண்டிப்பா பொண்ணு மேல நியாயம் இருக்குன்றதை நிரூபிச்சிட முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அந்த வீடியோ ஃபுல்லாவே ரெக்கவர் பண்றதுக்கான வேலையை நம்ம இப்பவே பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை ஆரம்பிக்க அங்க இருந்து உடனடியாக கிளம்பி போறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பொண்ணையும் நம்ம மேல பழி இல்லைன்றதை நம்ம தான் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பி அவங்க மேல குற்றச்சாட்டுன அந்த ரெண்டு பேரை தேடி கிளம்புறாங்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத பிரீத்தியோ ரொம்பவே சந்தோஷமா கண்டிப்பா பொண்ணுக்கு அந்த அளவுக்கு திறமெல்லாம் கிடையாது, அவ கண்டிப்பா கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போகதான் போறா, அப்படி இல்லைன்னா இந்த வீட்டுல இருக்கவங்களே அவ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அவளை அடிச்சு வெளியே துரத்திடுவாங்க. சோ கொஞ்ச நாள்ல என்னோட லைஃப்ல இருக்க அத்தனை பிரச்சனையுமே முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாம சக்தியோட மனசையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திருவேன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்துட்டு இந்த சந்தோஷமான விஷயத்த நம்மளோட அப்பா அம்மா கிட்ட போன்ல சொல்லிட்டோம். ஆனா நேர்ல போய் பேசினா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியாக அவங்களோட அப்பா அம்மாவை பாக்குறதுக்காக கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம எப்பவும் போல வீட்டுல இருக்கவங்க கிட்ட எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே தைரியமா போய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி பிரீத்தியோட நடவடிக்கையை பார்த்த சந்திரசேகரும் சண்முகத்துக்கிட்ட சொல்லி பொன்னி சொன்னது கண்டிப்பா உண்மையா தான் இருக்கணும், ஏன்னா இந்த பிரீத்தி செய்யறது பண்றதுன்னு எதுவுமே சரி கிடையாது. அது மட்டும் இல்லாம அவளோட பார்வையை வச்சு சொல்ல முடியுது அவ ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கான்ற விஷயத்த. ஆனா என்ன அதை ஆதாரத்தோட நிரூபிச்சாதான் நம்மளோட பொண்ணு மேல எந்த தப்பு இல்லைன்றதை நம்மளால எல்லார்கிட்டயுமே காட்ட முடியும். முக்கியமா அந்த முட்டாளுங்களான பவானி கிட்டயும் ஜெயா கிட்டயும் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு சண்முகத்துக்கிட்ட இதை பத்தி சொல்லிட்டு உடனடியே சண்முகத்தை பிரீத்தியை பிரீத்திக்கே தெரியாம ஃபாலோ பண்ண சொல்லி சொல்றாங்க. உடனே சண்முகமும் கரெக்ட் தான் சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பிரீத்தியை அவங்களுக்கே தெரியாம ஃபாலோ பண்ண, ஆனா இது தெரியாத பிரீத்தியை அவங்க பாட்டுக்கு டைரக்டா அவங்களோட அப்பா அம்மாவை பார்க்க போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்திலேயே அங்க போயிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கண்டிப்பா நான் கூடிய சீக்கிரம் அந்த வீட்டுல பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வந்துருவேன். அது மட்டும் இல்லாம ஜெயாண்டி இப்ப எனக்கு தான் ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்காங்க. என்ன சக்தி மட்டும் தான் இன்னுமே பொண்ணையே நம்பிட்டு இருக்கான். ஆனா என்ன கொஞ்ச நாள்லயே அவனுமே மனசு மாறிடுவான். அதுக்கும் மேல சந்திரசேகர் அங்கிளோ சண்முகமும் கண்டிப்பா கொஞ்ச நாள்லயே வேற வழியே இல்லாம என்னோட பக்கம் வந்துதான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா பொன்னி கண்டிப்பா எந்த தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்கவே முடியாது. ஏன்னா தப்பு எல்லாத்தையுமே பண்ணது அவதானே. அப்படியே அவ ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து தமிழ தப்பே இல்லைன்னு சொன்னாலும் அதை யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவ ஃபேக்கான ஆதாரத்தை தான் எடுத்துட்டு வர போறா, அதையும் நான் ஃபேக்குன்னு நிரூபிச்சிருவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே தெனாவட்டா பேசிட்டு இருக்க. அப்போ இந்த மாதிரி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட ரொம்பவே சந்தோஷமாவும் பொன்னியை பத்தி ரொம்பவே கோவமாவும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு சண்முகம் ஆதாரம் நமக்கு கண்டிப்பா தேவைப்படும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வீடியோவை எடுத்துட்டு உடனடியா சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு சந்திரசேகர் கிட்ட அந்த வீடியோ போட்டு காட்டின உடனே சந்திரசேகரும் நான் அப்பவே சொன்னால கண்டிப்பா பொண்ணு எந்த தப்பு பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது. இங்க பாரு, பிளான் போட்டு வீட்டுக்குள்ள வந்ததே பிரீத்தி தான். அதனால பிரீத்தி மேலதான் எனக்கு எல்லா டவுட்டுமே இருக்குன்னு சொல்லி சொல்ல, ஆனா சண்முகமும் கரெக்டா யோசிச்சு பார்த்துட்டு இல்லப்பா பிரீத்தி பேசுனதை வச்சு என்னால ஒன்னா நல்லா தெரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பா பிரீத்தி இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு தான் பிளான் போட்டிருப்பாளே தவிர மத்தபடி அவ உண்மையாவே பொன்னி தான் எல்லா தப்புமே பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை மறுபடியுமே சந்திரசேகருக்கு போட்டு கொடுக்க உடனே அந்த வீடியோல பிரீத்தி பேசுனதா நல்லா கவனிச்ச சந்திரசேகரும் சண்முகம் சொன்னது கரெக்டுன்றதை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த விஷயத்துல ஏதோ ஒரு மிகப்பெரிய உண்மை மறைஞ்சிட்டு இருக்கு, அதை நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும். அது மட்டும் இல்லாம என்னதான் பிரீத்தி பொன்னி மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு முழுசா நம்பினாலும் அவ ஏமாத்தி தான் இந்த வீட்டுல இருந்திருக்கா. அதனால இந்த விஷயத்த நம்ம ஜெயா கிட்ட சொன்னா கண்டிப்பா அவ பிரீத்தியை நம்ம கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கோன்றதை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பொண்ணு இந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்பான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கிட்ட சண்முகமும் அதுவும் கரெக்ட் தான் சொல்லிட்டு இந்த விஷயத்த உடனடியா ஜெயா கிட்ட சொல்றதுக்காக போக அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த மாதிரி ஃபுல் வீடியோ ஃபுட்டேஜை தேடி கிளம்புன சக்திக்கும் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கிடைச்சிடவே உடனே அதை ரொம்பவே சந்தோஷமா எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பொண்ணையுமே இந்த மாதிரி அவங்களோட வீட்டுல வந்து பொண்ணு மேல எல்லா பழியுமே போட்ட அந்த ரெண்டு பேரை நேரடியாவே போய் சந்திச்சு அவங்கள செம்மையா மிரட்டி அவங்க மூலியமாவும் சூப்பரான ஆதாரத்தை திரட்டது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, அது மட்டும் இல்லாம உண்மையாவே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு முழு உண்மையுமே தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கெத்தா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி இந்த மாதிரி பவானி சொன்னதுனால ரொம்பவே வருத்தப்பட்டு ஸ்கூலுக்கு போன சிவானி பாப்பாவோ ஸ்கூல்ல நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டே இருந்தது மட்டும் இல்லாம ஸ்கூல் விட்டதுக்கு அப்புறமா வீட்டுக்கே போக மனசே இல்லாம அங்க இருந்து வேற எங்கேயோ கிளம்பி போயிடுறாங்க. அப்போ கரெக்டா சிவானி பாப்பாவை பிக்கப் பண்றதுக்கு போகிறதா இருந்த சுந்தருமே இந்த மாதிரி அவங்க மறுபடியுமே வேற ஒரு பொண்ணுகிட்ட பாட்டுக்கு சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடல்ல போட்டுட்டு அங்கேயே நின்னது மட்டும் இல்லாம டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பவானியவே சிவானி பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வர்றதுக்காக அனுப்பி விட்டுறாங்க. உடனே பவானியுமே கடைசி நேரத்துல வேக வேகமா கிளம்பி போய் சிவானி பாப்பாவை ஸ்கூல் ஃபுல்லா தேட, ஆனா சிவானி பாப்பாவோ அங்கிருந்து ஏற்கனவே கிளம்பி வேற எங்கேயோ போயிட்டனால பவானியால சிவானி பாப்பாவை கண்டே பிடிக்க முடியல. அதனால ரொம்பவே பதறி போன பவானியும் ஸ்கூல்ல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே கேட்டுட்டு சிவானி பாப்பா எங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சாலும் சிவானி பாப்பா எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாததுனால உடனடியா சுந்தருக்கு கால் பண்ணி பதட்டத்தோட சொல்ல, ஆனா சுந்தர் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம அந்த பொண்ணு கிட்ட கடலை போறதுலயே குறியா இருக்கனால சும்மா பவானிக்காக பதட்டப்படுற மாதிரி நடிச்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நான் இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன், அங்க இருந்து வர்றதுக்கு எனக்கு ஒரு 1 ஹவராவது ஆகும், அதனால நீ எப்படி அது சிவானி பாப்பா ஸ்கூல் ஃபுல்லா இருக்காளன்னு சொல்லிட்டு தேடிப்பாரு, அப்படி இல்லையா நீ வீட்டுக்கு போ, மத்த விஷயத்த வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு பொறுப்பே இல்லாம சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு பவானியுமே எப்பவும் போலயே சுந்தர் நிஜமாவே ஒரு முக்கியமான வேலையில மாட்டிக்கிட்டதுனால தான் இப்ப வரலன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா அவங்க சொன்ன மாதிரி ஸ்கூல் ஃபுல்லா தேடிட்டு அதுக்கப்புறமா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போய் வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சிவானி பாப்பாவை காணுன்ற விஷயத்த சொல்ல உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே பதறி போறாங்க. அது மட்டும் இல்லாம நடந்த மொத்த உண்மையுமே ஜெயா கிட்ட சொல்ல வந்த சந்திரசேகர், சண்முகம், சக்தி, பொன்னின்னு சொல்லிட்டு எல்லாருமே மத்த விஷயத்த எதை பத்தியுமே யோசிக்காம ரொம்பவே பதட்டத்தோட சிவானி பாப்பாவை தேடுறதுக்காக ஆளுக்கு ஆளு ஒவ்வொரு இடத்துக்கு கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ பொன்னியுமே ரொம்பவே பதட்டமா சிவானி பாப்பாவை தேடி கிளம்பி போறதை பார்த்த பவானியோ ஃபர்ஸ்ட் பொண்ணு எப்பவும் போலயே இதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட நாடகம் ஆன மாதிரி தான் இப்பவும் ஆறான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க சிவானி பாப்பாவை ரொம்பவே சீரியஸா ஏன் நம்மளை விட ரொம்பவே பதறி போய் தேடுற பொண்ணிய பார்த்துட்டு கண்டிப்பா இவ பண்றது நாடகம் மாதிரிலாம் தெரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பொன்னி மேல இருக்க அந்த தப்பான எண்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நேரம் ஆக ஆக இவங்களுக்குள்ள இருக்க பயம் அதிகமாகிட்டே போக அப்ப பொண்ணையும் இன்னுமே ரொம்பவே பதட்டத்தோட சிவானி பாப்பா தேட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள ஒவ்வொரு இடத்துக்கும் ஓடி ஓடி போய் தேடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் ஜெயாவோ சந்திரசேகரும் போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்குற அளவுக்கு ரெடி ஆயிட்டு இருக்க இந்த பக்கம் பொண்ணையோ சிவானி பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே கால் பண்ணி அவ எங்க போனான்னு தெரியுமா சொல்லிட்டு கேட்டுட்டு ஒரு வழியா சிவானி பாப்பாவோட ஃப்ரெண்டு மூலியமா இந்த மாதிரி சிவானி பாப்பா வந்ததுல இருந்தே ரொம்பவே சோகமா அழுதுட்டே இருந்த விஷயத்தையும் அதே சமயம் மனசு கஷ்டப்பட்டு எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எனக்கு வீட்டுக்கு போகவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டுட்டு உடனடியா இந்த மாதிரி சிவானி பாப்பா மனசு கஷ்டப்பட்டா எங்க போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்பான்டேனியஸா யோசிச்சு பார்த்துட்டு பொண்ணு சிவானி பாப்பா கண்டிப்பா இந்த இடத்துக்கு தான் போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அங்க போயிட்டு பார்க்க அப்ப கரெக்டா அவங்க எதிர்பார்த்தபடியே சிவானி பாப்பா அங்க அழுதுகிட்டே உட்காந்து பொண்ணுகிட்ட பேசுற மாதிரியே, பொன்னி ஆண்டி உங்களை பத்தி எதுக்காக வீட்டுல எல்லாருமே தப்பா சொல்றாங்க, நீங்க எப்பவுமே என்ன நல்லா தானே கவனிச்சுக்கிட்டீங்க, ஆனா எதுக்காக அம்மா உங்க கூட என்ன சேரக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்கன்னு தெரியலையே, என்னால கண்டிப்பா உங்க கூட சேராமலாம் இருக்க முடியாது, அதுக்கு பதிலா நான் அந்த வீட்லயே இல்லாம இருக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீலிங்கா பேசிட்டு இருக்க. அப்ப இது எல்லாத்தையுமே அங்க பதறி போய் வந்த பொண்ணையோ கேட்டுட்டு ரொம்பவே எமோஷனலா உடனடியா சிவானி பாப்பாவை கட்டிப்பிடிச்சு அவங்களுக்கு முத்த மழையை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீ எங்க தொலைஞ்சு போயிட்ட, நீ இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட தெரியுமா, தயவு செஞ்சு இந்த மாதிரி மறுபடியும் பண்ணாத, அது மட்டும் இல்லாம உன்னை காணணும் உன்னோட அம்மா எவ்வளவு பதறி போனாங்கன்னு சொல்லிட்டு பவானியை பத்தி சொல்ல, ஆனா சிவானி பாப்பாவோ அவங்களுக்குலாம் என்னை பத்தி கவலையே கிடையாது, அவங்க காலையில தான் என்ன உங்க கூட பேசுனதுக்காக அப்படி அடிச்சாங்க தெரியுமா, அவங்கள நல்லவங்களே கிடையாதுன்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணையோ தயவு செஞ்சு அப்படிலாம் சொல்லக்கூடாது, பேட் கேர்ள்ஸ் தான் அப்படிலாம் சொல்லுவாங்க, நீ குட் கேர்ள் இல்ல, அந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக சிவானி பாப்பாவை பவானி கிட்ட கொடுத்துட்டு ஒரு வழியா சிவானி பாப்பாவை கண்டுபிடிச்சிடும்ன்ற மன திருப்தியோட அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி பொண்ணு பண்ண விஷயத்த பார்த்துட்டு பவானியோ கண்டிப்பா பொண்ணு இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்கானா அவ தப்பானவளா இருக்கவே முடியாதே, அவளோட மனசு எவ்வளவு சுத்தமானதுன்றதை இப்போ அவ நடந்துகிட்ட விஷயத்த வச்சு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ஆனா பொன்னி மேல பிரீத்தி போட்ட பழியும் தப்புன்னு தோன்ற அளவுக்கு இல்லையே. ஏன்னா ஆதாரத்தோட பிரீத்தியும் சரி, ஏன் நம்மளோட ஹஸ்பண்ட் சுந்தரும் சரி பொன்னியை பத்தி இப்படி பேசியிருக்காங்களே, ஏன் அவ தப்பானவன்றதுக்கு நம்ம கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கே, ஆனா எதை நம்புறது, நம்மளோட கண்ணை நம்புறதா அப்படி இல்லைன்னா அந்த ஆதாரத்தை நம்புறதா சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமா இருக்கு. அப்ப கரெக்டா அந்த பக்கம் பவானி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அவங்களோட ஹஸ்பண்ட் சுந்தர் வேற ஒரு பொண்ணு கூட கடலை போட்டுட்டு இருக்க விஷயத்த அவங்க பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இதனால ரொம்பவே ஷாக்கான பவானியும் உடனடியா அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, ஆனா இந்த மாதிரி நடந்த விஷயம் எதுவுமே தெரியாத சுந்தரும் நான் இப்போ முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன், இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும்னு நினைக்கிறேன், அதை நான் ஃபுல்லா முடிச்சிட்டு வந்துடுறேன், அது மட்டும் இல்லாம சிவானி கிடைச்சிட்டாலான்னு சொல்லி கேட்க உடனே பவானியும் செம்ம ஆத்திரத்துல இருந்தாலும் சுந்தர் கிட்ட எதையுமே வெளிப்படுத்தாம, ஆமா சிவானி கிடைச்சிட்டா நீங்க எவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் காத்திருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா போனை கட் பண்ண உடனே இதை கேட்டு சுந்தரம் என்ன குட் நியூஸ்ன்னு சொல்றா, ஒருவேளை இவங்க எல்லாருமே சேர்ந்து பொண்ணியை வீட்டை விட்டு அடிச்சு துரத்த போறாங்களா என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அதுதான் எனக்கு மிகப்பெரிய குட் நியூஸா இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அந்த பொண்ணுகிட்ட நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன், அது மட்டும் இல்லாம என்னோட நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோ, எப்ப கூப்பிட்டாலும் நீ வரணும்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போக, அதே சமயம் இந்த பக்கம் வீட்டுல இருந்த பொண்ணையும் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஹாலை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி தாமல எந்த தப்பும் இல்லைன்றதுக்கு அவங்க எடுத்த ஆதாரத்தை கொடுக்கறதுக்காக ட்ரை பண்ண, ஆனா ஜெயாவோ அந்த ஆதாரத்தை பாக்குற மனநிலைமையில கூட கிடையாது. ஏன்னா அவங்க முழுசா ஏன் முட்டாள்தனமா கண்மூடித்தனமா பொன்னி தான் தப்பு பண்ணிருக்கா, இப்ப கூட அவ ஆதாரத்தை காமிச்சானா அது கண்டிப்பா ஃபேக்கா தான் இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு அவங்க அந்த ஆதாரத்தை பார்க்க கூட மாட்டேன்றாங்க. அப்போ பக்கத்துல இருந்த சக்தியை ரொம்பவே கோபமா அவ என்னதான் சொல்ல வரான்றத நீங்க கொஞ்சமாவது காதலியாவது வாங்கலாம்னு சொல்லி சொல்ல, ஆனா ஜெயாவோ என்னால அவ சொல்ல வரதை கேட்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே இதனால ரொம்பவே கடுப்பான சந்திரசேகரும் சண்முகமும் நாங்க சொல்ல வர ஆதாரத்தையாவது கேப்பியா, ஏன்னா நாங்க கொடுக்குற ஆதாரத்தை பார்த்தா கண்டிப்பா நீ முட்டாள்தனமா யோசிக்கிறன்றதை நீயே புரிஞ்சுப்ப, ஏன்னா நீ முழுசா நம்பிட்டு இருக்க பிரீத்தி ஒண்ணும் அவ்வளவு நல்லவ கிடையாதுன்னு சொல்லிட்டு பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மாவோட பேசின ஃபுட்டேஜை போட்டு கட்ட உடனே இதை பார்த்துட்டு செம்மையா ஷாக்கான ஜெயாவும் பிரீத்தியை பார்க்க உடனே பிரீத்தியோ என்ன சொல்றதுன்னே தெரியாம பதட்டத்துல பேசாம உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு பொண்ணு இந்த மாதிரி மோசமானவன்றதை நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், ஆனா இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா ஏதாவது சொன்னாதான் வர முடியும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி ஒரு பொய்ய சொன்னேன். அது மட்டும் இல்லாம நான் என்னதான் பொய் சொல்லி இங்க வந்திருந்தாலும் பொண்ணு கெட்டவன்றது உண்மைதானே, அதை நான் நிரூபிக்க உதவி பண்ணிருக்கேன்னா நீங்க அதுக்கு என்ன பாராட்டதான் செய்யணும், இந்த விஷயத்த தயவு செஞ்சு பெருசா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி சொல்ல, ஆனா ஜெயாவோ இந்த மாதிரி பிரீத்தி தங்கிட்ட நாடகமாடி இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான்றதை கேள்விப்பட்ட உடனேயே செம்ம கோபத்தோட பிரீத்தி கிட்ட போயிட்டு அவங்களோட கண்ணத்திலேயே பல்லார்னு ஒரு அறையை விட்டு உன்னை எவ்வளவு நம்புன, என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டல, நீ இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்காக இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கானா, சக்தியோட லைஃப்குள்ள வர்றதுக்காக நீ என்னெல்லாம் பண்ணிருப்ப, ஒருவேளை இந்த உண்மை மட்டும் எனக்கு தெரியாம இருந்ததா நிஜமாவே நான் உன்னை முழுசா நம்பி முழுசா கண்மூடித்தனமா என் வாழ்க்கை முழுக்க ஏமாந்துட்டு தான் இருந்திருப்பல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இந்த மாதிரி ஜெயா தன்னை அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பிரீத்தி அழுதுகிட்டே அப்படியே நின்னுட்டு இருக்க உடனே சந்திரசேகரு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா பொன்னி நிச்சயமா இதை பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா இந்த பிரீத்தியால தான் பொன்னி மேல இவ்வளவு பெரிய பழி விழுந்திருக்குன்னு சொல்லி சொல்ல, ஆனா ஜெயாவோ மறுபடியும் முட்டாள்தனமா இந்த பிரீத்தி வேணா பொய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள வந்தது தப்புன்றதை ஒத்துக்கிறேன். ஆனாலும் பொன்னி அந்த மாதிரி கேவலமான வேலையை பார்த்தான்றதை நம்ம கிட்ட சொல்லி நமக்கு புரிய வச்சது பிரீத்தி தான். சோ அதுக்காக வேணா நான் பிரீத்தியை கொஞ்சம் மன்னிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா தப்பு பண்ண பொன்னிய ஒரு காலம் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் உடனடியா அவங்க எடுத்துட்டு வந்த வீடியோ ஆதாரத்தை எல்லார் முன்னாடியுமே போட்டு காட்டுறது மட்டும் இல்லாம பொன்னி, உஷா, சுந்தர் சொல்லிட்டு 3 பேரும் தான் ஃபர்ஸ்ட் அந்த 2 ஆளுங்களை பொன்னிக்கு அறிமுகப்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு பொன்னி சொன்னது எல்லாமே உண்மைன்றதை நிரூபிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு ஜெயா ரொம்பவே ஷாக்கா இருக்கும்போது பொன்னியோ அவங்க எடுத்துட்டு வந்த ஆதாரமான அந்த மாதிரி ஃபேக்கான ஆளுங்க பொன்னி மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்த வீடியோவை போட்டு காட்டிட்டு இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எந்த தப்பு பண்ணலன்றதை நீங்க இப்போ நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி நான் என் மேல தப்பு இல்லைன்றதை ஆதாரத்தோட நிரூபிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறமா நான் இந்த வீட்டுல இருக்க போறதில்லன்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துட்டு முக்கியமா அவங்களோட அம்மா போட்டோ எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே ஷாக்ல ஜெயா பாத்துட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க வந்த சுந்தரம் நல்ல வேளை இந்த பொண்ணி வீட்டை விட்டு போக போறாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பவானி கிட்ட வந்து இந்த குட் நியூஸை பாக்குறதுக்காக தான் என்ன இங்க வர சொன்னியன்னு சொல்லி சொல்ல உடனே பவானியோ ஏற்கனவே சுந்தர் மேல செம்ம கடுப்புல இருந்தனாலும் அதே சமயம் பொன்னியை இந்த மாதிரி நம்ம தப்பா யோசிச்சுட்டுமேன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியில இருந்ததுனாலயும் ரொம்பவே ஆத்திரப்பட்டு சுந்தர் கணத்துல பல்லான்னு ஒரு அறையை விட்டு வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது அவ கிடையாது நீங்க. ஏன்னா இந்த வீட்டுல நடந்த எல்லா தப்புக்கும் காரணம் நீங்க தான் சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜ் பத்தின விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை நான் கண் கூடாவே பாத்துட்டுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட இவங்களை பார்த்த விஷயத்தையுமே சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் நீங்க இங்க இருக்கக்கூடாது, நான் உங்களுக்கு டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டு உடனடியா அழுதுகிட்டே பொண்ணுகிட்ட போயிட்டு பொண்ணு தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு, நான் மறுபடியுமே முட்டாள்தனமா என்னோட அம்மாவை நம்பி ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா எங்க அம்மாவுக்கு யோசிக்கவே தெரியல, அவங்க ஒரு முட்டாளுன்றது எனக்கு இப்பதான் புரிய வந்துச்சு. சோ இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா அவங்களோட முடிவுல நிக்க போறதில்ல. இப்ப நான் நானாவே சொல்றேன், கண்டிப்பா உன்னால இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிருக்கவே முடியாது, பண்ணிருக்க வாய்ப்பும் கிடையாது. நீ எடுத்துட்டு வந்த ஆதாரம் எல்லாத்தையுமே நான் நம்புறேன், நான் உன்னையும் நம்புறேன். சோ தயவு செஞ்சு நீ இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்க அப்போ இதை பார்த்துட்டு பொண்ணையுமே கண் கலங்கி நின்னுட்டு இருக்க. அப்ப பக்கத்துல இருந்த ஜெயாவுமே பவானி இந்த மாதிரி சொன்னதை கேட்டுட்டு மனசு கஷ்டத்தோட நம்ம மேலதான் எல்லா தப்பும், நம்ம தான் பொண்ணிய பத்தி புரிஞ்சுக்கல, இந்த வீட்டுல இருக்கவங்கள பத்தியுமே புரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு கண் கலங்கி அழ ஆரம்பிக்க. ஆனா பொண்ணியும் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தாலும் எல்லார்கிட்டயுமே நான் எந்த தப்பு பண்ணலன்றதை நிரூபிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்றதை முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அறிவே இல்லாத முட்டாளுங்கன்னு சொல்லிட்டு ஜெயாவை பார்த்து சொன்னது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமாவும் நான் இங்க இருந்தேன்னா கண்டிப்பா எனக்கு சுயமரியாதைன்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு அர்த்தம். நானும் ஒரு முட்டாளாவே இங்க இருக்க வேண்டியதுதான். சோ என்னோட மரியாதையை நான் காப்பாத்திக்கணும்னா இந்த வீட்டை விட்டு நான் போறதுதான் நியாயமான விஷயம் சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து அவங்க கிளம்பி போக உடனே சக்தியும் பொன்னியை தடுக்கிறதுக்காக அவங்களோட பின்னாடியே போக பார்க்க. ஆனா பொன்னியும் ரொம்பவே அவங்க எடுத்த முடிவுல உறுதியா இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஜெயாவுமே நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், பொன்னியை நம்பாம இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை வர்றதுக்கான காரணமே நம்ம தான், அது மட்டும் இல்லாம நம்மளே நம்மளோட பையனோட வாழ்க்கை வீணாகிறதுக்கு காரணமாயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு என்ன பண்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பொன்னி ஒரு வழியை எந்த தப்பு பண்ணலன்றத அவங்க நிரூபிச்சது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றத முழுசா புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பொன்னி அவங்களோட சுயமரியாதைக்காக இந்த வீட்டை விட்டு போகணுன்ற முடிவுல தெளிவா இருக்காங்க. சோ அவங்களோட இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொன்னி வீட்டுல இருந்து ரொம்பவே கெத்தா வெளியே போகணுமா? அப்படி இல்லைன்னா வீட்டுல இருக்கவங்கள மறுபடியுமே மன்னிச்சு அவங்கள ஏத்துக்கிட்டு மறுபடியுமே அதே வீட்டுல இருக்கணுமா? பொண்ணு என்ன பண்ணணும் நீங்க ஆசைப்படுறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.